ஏமா கோவமா இருக்க?
எங்க அப்பா எங்க அம்மா கிட்ட டெய்லியும் பணம் கேட்டு மிரட்டுறாரு சித்தப்பா.
என்னம்மா சொல்ற?
ஆமா சித்தப்பா, 5 நாளைக்கு முன்னாடி 500 ரூபாய் கேட்டாரு, மறுநாள் 400 ரூபாய், அப்புறம் 300, 200, இன்னைக்கு 100 ரூபாய் கேட்டு டார்ச்சர் பண்றாரு.
பணத்தை வாங்கி என்னதான் பண்றாரு?
தெரியல சித்தப்பா.
கேட்க வேண்டியதானே?
நாங்க தான் பணமே கொடுக்கலையே, அப்புறம் எப்படி கேக்குறது?
பாத்துடோய், இவ அப்பனை கிணத்துல தள்ளி விட்டு குளத்துல போய் தேடிக்கிட்டு இருப்பா.
ஒரு தீப்பெட்டி கொடுங்க.
என்னம்மா தீப்பெட்டியா? தோத்தாரம் இருமா. இந்தம்மா 1 ரூபா கொடு.
ஒரு ரூபா தானே நினைச்சு விடுங்க.
1 ரூபா தானே விடுங்களா? ஏமா வாங்கினதே 1 ரூபா பொருள் தான் மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்க, காசு எடுமா.
ஒரு ரூபாயா இருந்தாலும் கரெக்டா கேட்டு வாங்குறீங்க, ஒரு ரூபாய் கூட தள்ளுபடி பண்ண மாட்டீங்க. இந்த பணத்தெல்லாம் போட்டு எங்க தான் கொட்ட போறீங்களோ? இந்தாங்க.
ஏமா ஒரு 10,000 ரூபாய்க்கு ஜாமான் வாங்கிட்டு 1 ரூபா தள்ளுபடி பண்ணிக்கினா தள்ளுபடி பண்ணிக்கலாம். வாங்கினதே 1 ரூபா பொருள் தானம்மா, அதுல எப்படி தள்ளுபடி பண்ணிக்க முடியும்? இவங்க மத்தியில கடையை வச்சு.
யோ, எனக்கு 5000 ரூபாயில புடவை எடுத்து குடியா. யோ ஒன்னதான்.
எதுவா இருந்தாலும் இந்த பக்கம் வந்து சொல்லுடி, இந்த காது கேட்க மாட்டுது.
எனக்கு 10,000 ரூபாயில ஒரு புடவை எடுத்து குடியா.
இந்த காதை விட இந்த காதே பரவாயில்லடி.
50,000த்துல புடவை கேளுடி.
என்னடி திடீர்னு ரெண்டு காதும் கேட்க மாட்டுது?
எங்க அப்பா 5 லட்சம் வச்சிருக்காரையா.
ஏன்டி சத்தமா சொல்ற? பொறுமையா சொல்றி, வா சீக்கிரம் போய் வாங்கிட்டு வந்துரும்.
இவனுக்கு காது பிரச்சனை இல்லடி, காசுதான் பிரச்சனை.
மூதேவி, உன் தங்கச்சி எங்க?
இப்ப என்ன சொன்னீங்க?
மூணா தள்ளிக்கோ, தேவினா பொண்ணு, அதான் மூதேவி அப்படின்னு சொன்னேன். இங்கிலீஷையும் தமிழையும் சேர்த்து சொன்னேன். உன் தங்கச்சி எங்க?
என் தங்கச்சி அந்த ரூம்ல இருக்கா. அப்புறம் இந்த இங்கிலீஷ்ல பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, தமிழ்லயே பேசுங்க.
அக்கா.
என்னடி ஆச்சு, ஏன் அழுகுற?
மாமா நாளை காலை நம்ம ரெண்டு பேரும் ஓடி போவோமான்னு கேக்குறாருக்கா.
உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் தங்கச்சியை பார்த்து ஓடி போவோமான்னு கேட்டிருப்பீங்க.
ஏய், நீ தானடி சொன்ன உடம்பு வெயிட்டா இருக்குது, டெய்லி காலையில ஜாகிங் போங்கன்னு. அவளும் வெயிட்டா தானே இருக்கா? அப்புறம் நீ தானே சொன்ன தமிழ்லயே பேசுங்கன்னு. அதனால தான் தமிழ்லயே கேட்டேன், ஜாக்கிங் போலாமான்றத ஓடி போலாமான்னு. இதுல என்னடி தப்பு இருக்கு?
சித்தி, பக்கத்து வீட்டுல ஒரு அக்கா இருக்குல்ல, அவங்க பேர் என்ன?
அனிதாடி.
ஐயோ சித்தப்பா பாவம் சித்தி.
ஏன்டி?
அந்த அக்கா பேர் அனிதான்னு தெரியாம சித்தப்பா டார்லிங் டார்லிங்னு கூப்பிடுறாரு.
என்னடி சொல்ற? போட்டு விட்டாடா ஜிலேபி கொண்டா, ஓடா ஓடா.
என்னங்க தோசை சுட போறேன், உங்களுக்கு எத்தனை தோசை வேணும்?
தோசையா? ஒரு 10 தோசை.
10ஆ? என்னங்க கொஞ்சம் பாவம் பாருங்களா.
பாவம் பாக்கு. சரி சரி, ஒரு 2 கம்மி பண்ணி ஒரு 8 தோசை சுடு.
8ஆ? என்னங்க இன்னும் கொஞ்சம் இறங்கி வாங்க.
இன்னும் கொஞ்சம் இறங்கி வரணுமா? சரி, உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், ஒரு 5 தோசை சுட்டுரு.
5ஆ? இது ஓகேங்க, எனக்கு 3 உங்களுக்கு 2.
அடியா, எனக்கு மட்டும் 5 தோசை சுடணும் நானே. என்ன இது, எனக்கு சுடுறதுலயும் பங்கு கேக்குறா. என்னம்மா இது?
என்ன அப்பளம் கொடுத்துருக்கா, எவ்வளவு பொரிச்சாலும் பொரியவே மாட்டுது.
பொரிய மாட்டுதா? ஏமா முந்தா நேத்து தாம்மா ஃப்ரெஷ்ஷா வந்து இறங்குன அப்பளம் எப்படிம்மா பொரியாம இருக்கும்? எண்ணெயை நல்லா சுட வச்சு போட்டியே இல்லையா?
எண்ணெய் விற்கிற விலைக்கு எண்ணெயில போட்டு பொரிக்கிறாங்க.
எண்ணெயில போட்டு பொரிக்காம அப்புறம் வேற என்னத்துல போட்டு பொரிச்ச?
தண்ணியில தான்.
ஏங்க, எங்க அம்மா வீட்டுக்கு போகணும்னு சொன்னேன், அப்படியே உட்காந்துருக்கீங்க. வாங்க போலாம்.
நான் ரெடி, வா போகலாம்.
என்ன இப்படியே வா?
ஆ பின்ன நான் வீட்டுக்குள்ளே வரமாட்டேன், உன்னை வெளில விட்டு அப்படியே வந்துடுவேன்.
ஏன் எங்க அம்மா வீட்டுக்குள்ள வந்தா என்ன என்ன கதை உங்களுக்கு?
இரு இரு, உன்னை கொஞ்சம் புரிய வைக்கிறேன் இரு. இப்போ ஒரு துணி கடைக்கு நீ சேலை எடுக்க போகிற.
ஆ.
அந்த கடைக்காரன் உன்கிட்ட வந்து இந்த சேலை கிளியாது, நல்லாயிருக்கும், சாயம் போகாது, நல்ல குவாலிட்டி அப்படின்னு சொல்லி உன்கிட்ட விற்கிறான். நீ வாங்கிட்டு வந்து ஒரு வாரம் யூஸ் பண்ணுற, உடனே துணி கிழிஞ்சு விடுது, சாயம் போயிடுது அப்படின்னா அந்த துணி கடைக்கு மறுபடியும் நீ போவியா?
ஆ, நான் ஏன் போக போறேன்? நான்லாம் போக மாட்டேன்.
ஆ, நீ மட்டும் போக மாட்டே, நான் மட்டும் போகணுமா?
சித்தி, என் தம்பி வீட்டு சாவியை முழுங்கிவிட்டான்.
என்ன சொல்ற? அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்ன, பூட்டை உடச்சுட்டு தான் சித்தி வீட்டுக்குள்ளேயே போனோம்.
தட்டி கெட்டவள, உன் தம்பிக்கு என்னடி ஆச்சு?
அவனை ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போய் சாவி எடுத்தாச்சு. எங்க அப்பா தான் இன்னும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு.
நீ ஆறுதல் சொல்ல வேண்டியதானே?
சொன்னேன்டா, ஃபீல் பண்ணாதப்பா, இன்னொரு பூட்டு வாங்கிக்கலான்னு.
இந்த புத்தி கெட்டவள கொத்தி தூக்குடி. தோ போறேன்டா, நில்லுடி.
அண்ணாச்சி, ஒரு 6 கிலோ அழுகி போன தக்காளி வேணும், கிடைக்குமா?
அழுகி போன தக்காளி வச்சு நீ என்ன பண்ண போற?
அது ஒண்ணும் இல்ல அண்ணாச்சி, புதுசா ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்கேன், தக்காளி சாதம் செய்யணும்ல, அதுக்கு தான் அழுகி போன தக்காளி வேணும், கிடைக்குமா?
அடி பாவி, ஆரம்பிக்கும் போதே அழுகி போன தக்காளி வச்சு ஆரம்பிக்கிறியே, உன் கடை விளங்குன மாதிரி தான்.
என்னடி அது?
சேவல்யா அடங்க மாட்டது, சமைக்க போறேன்.
நீ ரொம்ப அடக்கமானவதான்.
பாலூட்டி சீராட்டி வளர்த்தான்.
நான் என்ன நாய்க்குட்டியாடா பால் ஊட்டி வளர்த்த?
சின்ன புள்ளையில இருந்து இங்கதான் ஓடி ஆடி விளையாண்டான். அவனை போய் நம்மளே எப்படிடி அடிக்கிறது?
சாரி உணர, உன்னை போய் தப்பா நினைச்சிட்டனே.
சரியா இறக்கி விட்டுறவா?
விடுடி, ஆனா இங்க விடாத, உங்க அம்மா வீட்டுல கொண்டு போய் இறக்கி விடு. அடிச்சு பொறிச்சு கறியை மட்டும் இங்க எடுத்துட்டு வா. பக்கத்து கொலைக்கு போய் 10,000 ரூபாய் செலவுல விட்டான்ல.
நான் திரும்பி வருவேன்டா.
திரும்ப வருவியா? திரும்பவும் சமைக்க வேண்டியதான். யோ, இந்த நியூஸ பாத்தியா? 40 வயசு படிக்காத ஒரு பையனை ஒரு பொண்ணு காதலிச்சு கல்யாணம் பண்ணி படிப்பு சொல்லி கொடுத்து 5 வருஷத்துல அறிவாளியா ஆக்கியிருக்கா.
இதுல ஆச்சரியப்பட என்னடி இருக்கு? நம்ம ஊர்ல ஒரு படிச்ச பையனை ஒரு பொண்ணு காதலிச்சு கல்யாணம் பண்ணி 5 மாசத்துல முட்டாளாக்கி இருக்கான்.
என்னையா சொல்ற?
அவன் உன்னை தாண்டி சொல்றான்.